Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 5ஆம் பாகம் 3ஆம் அத்தியாயம், குருமூர்த்தியும் த்ரிமூர்த்திகளும். அதில் பரபிரம்மமாக இன்னும் ஸ்லோகத்தில் ஒரு பாதம் அர்த்தம் சொல்லப்படாமல் இருக்கிறது. அது என்ன? குருஷ் சாக்ஷாத் பரபிரம்ம. நிஜமான குருவை பற்றித்தான் பேச்சு என்றால் இதுவும் வாஸ்தவமாகத்தான் இருக்க வேண்டும். அவர் எப்படி பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரன் என்று கேள்வி கேட்டு அதற்கு விஸ்தாரமாக பதில் சொல்ல வேண்டி இருந்த மாதிரி இல்லை இது. அவரே பரபிரம்மம் என்பது. நம்மை அவர் முடிவாக ஒரு லட்சியத்தில் சேர்க்கிறார். அது ஆத்ம ஸ்வராஜ்யம், ஞான ஜோதிஷ் என்றெல்லாம் சொன்னதற்கு அர்த்தம் அவர் நம்மையே பரபிரம்மமாக்குகிறார் என்பதுதான். அதாவது பரபிரம்மம் தானப்பா நீயாக வேஷம் போட்டு கொண்டிருக்கிறது என்று நமக்கு புரிய வைத்து அந்த வேஷத்தை கழைத்து அதுவாகவே இருக்கும்படி பண்ணுகிறார். தாமே இப்படி ஆனவராய் இருந்தாலொழிய நம்மை எப்படி இந்த மாதிரி ஆக்க முடியும்? ஆகையினால் குரு சாக்ஷாத் பரம் பிரம்ம என்பதில் துளி கூட சந்தேகம் இல்லை. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து கரை ஏறியவர் ஏற்றுவிப்பவர். சம்சார சாகரத்தை தாமும் தாண்டி பிறரையும் தாண்டுவிக்கிறவர்தான் குரு என்பதே லட்சணம். தாமே சாகரத்தில் முழுகுகிறவரானால் இன்னொருத்தரை எப்படி அக்கறை சேர்க்க முடியும்? தான் கரையேறாமலே அத்வைதா என்று பெரிசாக லெக்சர் பண்ணி புஸ்தகம் போடுகிறவர் ப்ரொஃபஸர், டாக்டர் பட்டம் வாங்குகிறவரே என்று குரு இல்லை. தான் கரை சேர்ந்துவிட்டு அப்படியே ஆத்மாச்சாரமாக ஒதுங்கி இருந்து விடுபவர் அவரும் மகான். பிரம்மஞானி என்று எந்த பெயர் வாங்கினாலும் குரு இல்லை. இதனால் அவரை குறைவுபடுத்தி சொல்வதாக அர்த்தம் இல்லை. யதார்த்தத்தை சொன்னேன். தானும் கரை சேர்ந்து பிறரையும் சேர்ப்பிக்கிற பிரம்ம ஞானிதான் குரு. கரை சேர்வது, சம்சார சாகரத்தை தாண்டுவது என்பது பிரம்ம ஞான சித்தி தவிர வேறு எதுவும் இல்லை. ஆச்சாரியால் குறிப்பாக இதைத்தான் குருவின் லட்சணமாக சொல்வார். தானும் கரையேறி பிறரையும் ஏற்றுவது. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.
இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம்.